ரொரன்ரோ விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்ட நபர். கனடாவில் பாரிய தங்க கடத்தலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் தேடப்பட்டு வந்த பிரதான சந்தேக நபர்களில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்தியாவிலிருந்து கனடாவுக்கு வந்த நிலையில் ரொரன்ரோ பியர்சன் விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். ரொரன்ரோ விமான நிலையத்தில் தங்கம் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவத்தில் குற்றம் சாட்டப்பட்ட முப்பத்தாறு வயதான ஆர்ச்சிட் குரோவர் என்பவரே கைது செய்யப்பட்டுள்ளார். பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். கடந்த ஆண்டு ரொரன்ரோ விமான நிலையத்தில் தங்கம் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் தேடப்பட்டு வந்த ஒன்பது சந்தேக நபர்கள் புலனாய்வாளர்களால் அடையாளம் காணப்பட்டனர். இருபத்தி இரண்டு தசம் ஐந்து மில்லியன் டாலர் பெறுமதியான தங்க கொள்ளை கனேடிய வரலாற்றில் நிகழ்ந்த மிகப்பெரிய தங்க கொள்ளை என்று போலீசார் தெரிவித்தனர். தங்க கொள்ளை குற்றச்சாட்டில் தமிழர் ஒருவர் உட்பட ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மூன்று பேருக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்கள் தேடப்பட்டு வருகின்றனர். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் பதினேழு அன்று ஏர் கனடா வளாகத்திலிருந்து சுமார் இருபது மில்லியன் டாலர் மதிப்புள்ள ஆறாயிரத்து அறுநூறு தூய தங்கக்கட்டிகள் மற்றும் சுமார் இரண்டு தசம் ஐந்து மில்லியன் டாலர் மதிப்பிலான பல்வேறு வெளிநாட்டு பணம் திருடப்பட்டது. சூரிச்சிலிருந்து விமானத்தில் வந்த இந்த தங்கம் பணம் திருட்டு குறித்த ரகசிய கூட்டு விசாரணை ப்ரொஜெக்ட் டுவெண்ட்டி ஃபோர் கே என்ற பெயரில் முன்னெடுக்கப்பட்டது. கடத்தல் சம்பவத்தில் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு எதிராக நீதிமன்றத்தில் குற்றம் நிரூபிக்கப்படும் வரை அவர்கள் அனைவரும் நிரபராதிகள் என கருதப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.